ஆஹா, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி மாங்காய் சம்மந்தி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் எந்த குழம்பும் இல்லையா, அதனால் மாங்காய் மட்டும் இருந்தால் போதுங்க. நம்ம மாங்காய் சம்மந்தி தான் செய்ய போகிறேன். நான் வந்து அதுக்கு வந்துட்டு ஒரு 1/4 கப் தேங்காய் வந்து இந்த மாதிரி மிக்சியில் ரன் பண்ணியிருக்கேங்க. ஒரு பாதி இது மாங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேங்க, அதை போட்டுக்கிறேன். இதில் வந்து நான் எல்லாமே பச்சையாக தான் போட்டு செய்கிறேங்க. உங்களுக்கு வேணும்னா வெங்காயமும் காஞ்ச மிளகாவும் வதக்கிக்கலாம். நான் வந்து எல்லாமே வெறுமனே தான் பண்ண போகிறேன். ஒரு 10 பல் 10 இது வெங்காயம், சின்ன வெங்காயம் அதை போட்டுக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். 4 காஞ்ச மிளகா போட்டுக்கிறேங்க, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி. இதில் கொஞ்சமாக வந்துட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. நான் சமையல் எண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். வேணும்னா தேங்காய் எண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றாமல் அப்படியே நம்ம அரைச்சிக்கலாங்க. தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். எல்லாமே போட்டு நம்ம இப்போ வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. இது கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேங்க. இதையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சாச்சு. இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம், ஒரு தட்டில் வச்சுக்கலாம். சூப்பரான சம்மந்தி இப்போ வந்து நம்ம சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லக்ஷ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.